வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. என் முந்தைய காணொளியில் பேசப்பட்ட மேன் சர்ச் ஃபார் மீனிங் என்ற புத்தக சுருக்க காணொளிக்கு நீங்கள் அளித்து வந்த ஆதரவுக்கு நன்றி. இன்றைய காணொளியில் நாம் பேசப்போகும் புத்தகம் The Sky Gets Dark Slowly. இந்த புத்தகத்தை எழுதியவர் சீன நாட்டை சேர்ந்த Mao Dun என்ற இலக்கிய விருது பெற்ற Zhou Daxin என்பவர். என்னை ஆழமாக யோசிக்க வைத்த பல அற்புதமான புத்தகங்களில் இதுவும் ஒன்று. இந்த புத்தகம் பலரால் போற்றப்படுவதற்கு காரணம் நம் சமூக பிரச்சனைகள், மனித உறவுகள் மற்றும் உணர்ச்சி தளங்களின் ஆழமான பரிமாணங்களை ஆராய்வதனால்தான். இந்த புத்தக சுருக்கத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. சரி, இந்த புத்தகம் குறிப்பாக என்ன சொல்கிறது? நம்முடைய சிந்தனைகள், ஆர்வங்கள், நம் உடல், நம் சமூக உறவுகள் எல்லாமே மெல்ல மெல்லத்தான் மாறுகின்றன. இந்த மாறுதல் திடீரென வராது. ஒரு முதியவர் தினமும் காலையில் தனது குழந்தைகள் தொலைவில் இருப்பதை நினைத்து வருந்துகிறார். ஆனால் அதே நேரத்தில் அந்த உறவுகளின் இனிய நினைவுகள் ஒருவித சுகத்தை அவருக்குள் ஏற்படுத்ததான் செய்கிறது. வாழ்க்கையின் சின்ன சின்ன சந்தோஷங்கள், மாற்றங்கள் பெரும் நேர்மறை விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. இன்னொரு கதையில் ஒரு இளம்பெண் தனது அன்றைய ராசியை பார்த்து சிறிய முடிவுகளை எடுக்கின்றாள். மெல்ல மெல்ல அவள் வாழ்க்கையில் இவை பெரிய மாற்றங்களாகவே மாறுகின்றன. சிறிய தீர்மானங்களும் வாழ்க்கையில் நேர்மறையான அல்லது எதிர்மறையான பெரிய பாதிப்பை உண்டாக்கக்கூடும். நாம் அனைவரும் தினம் தினம் படிப்படியாக வயதாகிக் கொண்டேதான் இருக்கிறோம். என்றுமே இளமையாக யாராவது இருந்ததாக சரித்திரமே இல்லை. முதியவர்கள் மட்டுமல்ல, எல்லா வயதினரும் முதுமை ஏற்கவும் அதற்காக தயார் நடவடிக்கைகளை எடுக்கவும் தேவை உள்ளது. இந்த புத்தகத்தில் அதற்கு பல வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நம்மை சுற்றியிருக்கும் பலவிதமான அனுபவங்களை சிந்தனையை திருப்பும் கதைகளாக மாறி சொல்லும் நூல்தான் இது. பலர் முதுமை அடையும் போது எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகளுக்கு மொத்தத்தில் தயார் இல்லாமல் இருக்கிறார்கள். முதியவர்கள் பலர் எதையும் அறிந்தவர்கள் போல பேசுகிறார்கள். ஆனால் முதுமையை பற்றி அவர்கள் குழந்தைகளைப் போலவே அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு மனிதன் 60வது வயதை அடையும் பொழுது அவனது வாழ்க்கை மெல்ல மெல்ல மாறத் தொடங்கும். இதற்கு பிறகு அனைத்து விளக்குகளும் மங்கும் போது வாழ்க்கையின் சில நிலைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதனால் எதிர்காலத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பதை புரிந்து அதற்கு தயாராக இருக்க முடியும். பதற்றமில்லா நாம் எதிர்கொள்ளப் போகும் சில நிதர்சனமான கசப்பான அனுபவங்களை நினைக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். உங்கள் அருகில் இருக்கும் மக்கள் மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே போவார்கள். பெற்றோர்கள், நம் வயதுடைய தெரிந்த முகம் கொண்டவர்கள், மூத்த தலைமுறை மக்கள் அனைவரும் நம்மை விட்டு பிரிந்து உயிர் விட்டுக் கொண்டிருப்பார்கள். நம்முடன் இருந்த தோழர்கள் கூட அவர்களின் உடல் நலத்தை கவனிக்க முடியாமல் இருக்கும். இளம் தலைமுறையினர் தங்கள் வாழ்க்கையிலே பிஸியாக இருப்பார்கள். துணைவியோ அல்லது துணைவியாரோ கூட எதிர்பார்ப்பதற்கு முந்தைய வேளையிலே மறந்துவிடக் கூடும். அப்போது வெறுமையான நாட்கள் உங்களை சூழ்ந்திருக்கும். நீங்கள் தனிமையை ஏற்றுக்கொள்வதும் அதனை சந்தோஷமாக அனுபவிப்பதும் தான் மிகவும் ஒரு அவசியமான காரியமாகி விடுகிறது. சமூகம் உங்கள் மீது குறைவாகவே கவனம் செலுத்தும். நாம் முன்பு எவ்வளவு புகழ்பெற்றவராக இருந்தாலும் முதுமை நம்மை பொதுவான சாதாரண மனிதர்களாகவே மாற்றிவிடும். இனி நம்மை மையமாக கொண்டு ஒளிக்கதிர்கள் மின்னவே போவதில்லை. ஆனால் அதற்கு மாறாக அமைதியாக ஒரு புறத்தில் நின்று பிற தலைமுறையினர் வாழ்வின் சலசலப்பையும் அழகையும் ரசிக்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும். பொறாமைப்படாமல் குறைகளை சொல்லாமல் வாழ்க்கையை நீடிக்க வேண்டும். முந்தைய காலத்தை விட வாழ்க்கை சிக்கலானதும் ஆபத்தானதுமாக இருக்கும். எலும்பு முறிவு, இதய நோய், மூளை சுருக்கம், புற்றுநோய் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் நம்மை வேறு விதமாக தாக்கக்கூடும். இதற்காக நாம் நம் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். நோய்கள் நம்முடன் இருக்கும் தோழர்களாக மாறும். நாம் அவற்றை கட்டுப்படுத்த முடியாது. இதற்காக நீங்கள் மனதை கட்டுப்படுத்தி தினமும் சிறந்த உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். முடிந்தவரை படுக்கையில் முழுதும் இருக்க போகும் நிலைமைக்கு நம்மளை நாம் தயார் செய்வது நல்லது. அப்படி நடக்காவிட்டால் நாம் செய்த பாக்கியம். நம்மை ஏமாற்ற பல்வேறு மோசடிகள் நிகழலாம். உணவுப் பொருட்கள், அழகு வழிகள், பெருந்தொகை பணம், தெய்வீக பொருட்கள் போன்றவற்றை நம்ப வேண்டாம். எனவே போதிய பணத்தை உங்கள் அருகிலேயே தக்க வைத்துக் கொள்ளுங்கள்.
நாள் தூங்கியது போல் இருந்தது, ஆனால் மணி ஆறிவிட்டது. திங்கள் தூங்கியது போல் இருந்தது, அதற்குள் வெள்ளி வந்துவிட்டது. மாதம் முடிந்து விட்டது, வருடம் முடிந்து விட்டது. 50, 60, 70 ஆண்டுகள் நம் வாழ்க்கையிலிருந்து போய்விட்டன. மற்றும் நம்முடைய பல நண்பர்களை இழந்து விட்டதை நாம் உணர்கிறோம். பின் செல்வது தற்போது அதிகம் தாமதமாகிவிட்டது என்பதையும் உணர்கிறோம். ஆகையால் நாம் இருந்த இடத்திலே நிற்காமல் வாழ்க்கையில் மீதமுள்ள நேரத்தை முழுமையாக பயன்படுத்த முயல்வோம். நாம் விரும்பும் செயல்களை தொடர்ந்தே செய்ய வேண்டும். நம் வாழ்வில் சாம்பல் நிறங்களை வண்ணமயமாக மாற்றுவோம். வாழ்க்கையில் உள்ள சிறிய விஷயங்களை பார்த்து மனமகிழ்ச்சி கொள்வோம். ஆனால் இந்த தருணத்தில் கூட மீதமுள்ள காலத்தை அமைதியாக அனுபவிக்க வேண்டும். நாம் பின்பு என்ற வார்த்தையை முற்றிலும் நீக்க வேண்டும். நான் அதை பிறகு செய்வேன், நான் பிறகு சொல்வேன், நான் பிறகு யோசிப்பேன், நாம் எல்லாவற்றையும் பிறகு செய்வோம் என்று சொல்லி அது நம்முடையதாகவே இருக்கும் போல நாம் நினைக்கின்றோம். ஆனால் உண்மையில் நாம் புரிந்து கொள்ளப்படாமல் போகும் விஷயம் என்னவென்றால், பின்பு என்ற நினைப்பு வந்த பிறகு காஃபி கூட குளிர்ந்துவிடும். பின்பு என்ற எண்ணம் நம் முன் உரிமைகளை மாற்றிவிடும். பின்பு என்ற எண்ணம் உடல் நலத்தை பாதிக்கும். பின்பு குழந்தைகள் வளர்ந்து விடுவார்கள். பின்பு பெற்றோர்கள் வயதாகி விடுவார்கள். பின்பு பகல் இரவாக மாறிவிடும். பின்பு வாழ்க்கை முடிந்தே போய்விடும். அந்த பின்பு என்ற எண்ணம் நம்மை அடையும் போது, நம்மால் உணரப்படும் போது பல விஷயங்கள் நம்முடையதாக தங்கிவிடாது. ஆகையால் எதையும் பின்புக்கு வைக்காதீர்கள். ஏனென்றால் எதையும் பின்புக்கு வைத்திருந்தால் நம்மால் முக்கியமான தருணங்களை இழக்க நேரிடலாம், முக்கியமான அனுபவங்களை இழக்க நேரிடலாம், சிறந்த நண்பர்களை இழக்க நேரிடலாம், சிறந்த குடும்பத்தை இழக்க நேரிடலாம். நாள் இன்றே இருக்கிறது, தருணம் இப்பொழுதுதான். நாம் இனிமேல் காலம் செலுத்திக் கொண்டே தாமதிக்க முடியாத வயதுக்கு வந்துவிட்டோம். மொத்தத்தில் The Sky Gets Dark Slowly என்ற புத்தகம் வாழ்க்கையின் மெல்லிய மெதுவான மாற்றங்களை பற்றிய ஒரு சிந்தனைப்படுத்தும் நூல். புத்தகத்தில் சில அற்புதமான கதைகள் உள்ளன. அவைகள் உங்களை நிச்சயமாக கவரும். நம்முடைய வாழ்க்கை அனுபவங்களை ஒரு புதிய பார்வையால் பார்க்க இந்த நூல் நிச்சயம் உதவும். வாழ்க்கை என்பது மெதுவாக மாறுகிறது என்பதை புரிந்து கொண்டால் நாம் எப்போதும் மன நிறைவுடன் இருக்கலாம். இந்த காணொளி ஒரு புத்தக சுருக்கம்தான். என்னுடைய நோக்கம் நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து முழுமையாக புத்தக ஆசிரியரின் கருத்துக்களை விரிவாக தெரிந்து கொண்டு பயனடைய வேண்டும் என்பதுதான்.
இந்த புத்தகத்தின் கருத்துக்களை நீங்கள் விரும்புகிறீர்களா? இதை நீங்கள் படித்திருக்கிறீர்களா? இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனது அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.